சத்தியத்தை சொல்லு, சத்தியத்தை சொல்லி மக்களை வழிநடத்து. போதும் பாட்டெல்லாம். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனால் வார்த்தை ஒரு நாளும் ஒழியாது. அந்த வார்த்தையை ஜனங்களுடைய இருதயத்தில் கொண்டு போய் திணி. அவன் கேட்கலனாலும் பரவாயில்ல, சொல்லிக்கிட்டே இரு. அவன் மதிக்கலனாலும் பரவாயில்ல, சொல்லிக்கிட்டே இரு. அது அவனை போய் குத்தும். அது கணுக்களையும் ஊனையும் குத்தி வகை அறுக்கக்கூடியதா இருக்கிறது. ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் அது போய் அவன் என்ன செய்யும்? வெட்டும். அது அவனை ஆத்மாவை வெட்டும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு தேவை ஆண்டவருக்கு யார் தெரியுமா? வைராக்கியமா இருக்கிற கிறிஸ்தவன் தான் தேவை. ஆமென். வைராக்கியமா இருக்கிற கிறிஸ்தவன் தான் தேவை. நான் இங்க நின்று.